வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. சரி, இப்ப அந்த நம்ம டெல்லி செங்கோட்டை குண்டுவெடிப்பு நாட்டையே அதிர வைத்தது. என்னடா இவ்வளவு தூரம் நாட்டில் தீவிரவாதம் வந்துருச்சுன்னு அவர் எதிர்கட்சிகள் பீகார் எலெக்ஷன் ஒட்டி வருதா அப்படிங்கிற மாதிரி விமர்சனங்கள் இதெல்லாம் வந்துச்சு. ஏங்க இதை எப்படிங்க நீங்க பீகார் எலெக்ஷனோட பேசலான்னு வலதுசாரிகள்லாம் கேட்டாங்க. பார்த்தீங்களா, குண்டு வெடிப்பு நடந்த உடனே நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம், பெரிய வெடிப்பு நடக்க இருந்ததை உடனே கண்டுபிடிச்சு பிளான் பண்ணி ஹரியானாவில் பிளான் பண்ணாங்க, உத்தரகாண்டில் பண்ணாங்க, நாங்கள் உடனே பிளான் பண்ணி இதை இவ்வளோ தூரம் இவ்வளோ குறைவான இழப்பு உயிரிழப்புகளோடு நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோங்கிற மாதிரிலாம் வலதுசாரிகள் பேசினாங்க. இதில் உளவுத்துறை ஃபெயிலியர்லாம் கிடையாது, மிக சிறப்பாக செயல்பட்டு பாஜக அரசு தீவிரவாதிகளை கண்டுபிடிச்சிருச்சுனாங்க. இப்போ என்னன்னா அவங்க கண்டுபிடிச்சாங்கல்ல அந்த மருத்துவ பயங்கரவாதிகள், இவங்களாம் மருத்துவ பயங்கரவாதிகளாம் அப்படி ஒரு வார்த்தையை கூட ஊடகங்கள் பயன்படுத்துகிறாங்க. டாக்டர்ஸ் யாருன்னா அதில் ஒரு அம்மா வந்து பர்தா போட்டிருக்கிறாங்க, இன்னும் 2 பேர், அதில் எல்லாருமே முஸ்லீம் பேர் தாங்கியவர்கள். ஏன்னா அவங்க தானே தீவிரவாதியாக இருக்க முடியும். நம்ம இந்திய பொது புத்தியின்படி ஒரு தீவிரவாதினா பேசிக் குவாலிஃபிகேஷன் அவன் முஸ்லீம் தீவிரவாதி, முஸ்லீம் பேர் கொண்டவனா இருக்கணும், முஸ்லீம் தோற்றம் கொண்டவனா இருக்கணும், குள்ளால வச்சுக்கணும், லேடியா இருந்தால் பர்தா போட்டிருக்கணும். ஸோ இந்த தோற்றங்களுடன் கூடிய 3-4 பேரை நம்மகிட்ட காமிச்சிட்டாங்க. உடனே நம்ம இந்திய பொது புத்தி என்ன பண்ணோம், வச்சிருப்பாங்கப்பா முஸ்லீம் தானே இவங்க குண்டு வைக்கிறது தானே அவங்க வேலை, அப்புறம் என்ன இந்துவா குண்டு வைப்பாங்க, சீனிவாசன், பார்த்தசாரதி, கோவிந்தராஜு இந்த மாதிரி பேர் உள்ளவங்களா, வரதராஜன் இந்த மாதிரி பேர் உள்ளவங்களா குண்டு வைப்பாங்க. அதெல்லாம் சலீமு, பாய், முபாரக்கு, அப்பாஸ் இப்படி பேர் உள்ளவங்க தானே வைப்பாங்க, அதுதானே உலக வழக்கம் அப்படிங்கிற பொது புத்தியில இறங்கிருச்சு. இப்போ என்னன்னா விசாரணையில இவங்க 4 பேருமே அந்த 3 மருத்துவர்கள் உட்பட இவங்க யாரையெல்லாம் சந்தேகப்பட்டு இவங்க தான் குண்டு வச்சாங்கன்னு கைது பண்ணாங்களோ இவங்க 4 பேருமே இப்போ விடுதலை. ஆனா நம்ம மனங்களில், மக்கள் மனங்களில் இந்த உருவத்துடன் இருப்பவர்கள், இந்த மதத்தை சேர்ந்தவர்கள் தீவிரவாதிங்கிற விஷயம் மட்டும் வேகமா போய் சேர்ந்துருச்சு. இப்போ அவங்க விடுதலைங்கிற செய்தியை பாருங்க, அந்த அளவுக்கு ஊடகங்கள் பரப்பாது, இது பண்ணாது. இது புதுசு கிடையாது, ஆண்டாண்டு காலமா இஸ்லாமியர்கள் சதித்து வரக்கூடியது. குண்டு வெடிப்பு ஒரு பயங்கரவாதி, நம்ம என்ன சொல்றோம், அவனை பயங்கரவாதி தீவிரவாதின்னு சொல்லு, ஏன் முஸ்லீம் பயங்கரவாதின்னு சொல்றோங்கிறோம். அதுக்கு இதுவரையும் பதில் கிடையாது. கேட்டா நாங்க முஸ்லீம்களை பயங்கரவாதின்னு சொல்லல, ஆனா பயங்கரவாதியா இருக்கிறவங்க எல்லாம் முஸ்லீமா தானே இருக்கிறாங்க, இப்படி ஒரு லாஜிக்கை வந்து சொல்லுவாங்க. சார் அதுவே உண்மை கிடையாது சார், முஸ்லீம்கள் எல்லாரும் பயங்கரவாதி இல்லை, பயங்கரவாதியா இருக்கிறவங்க எல்லாம் முஸ்லீம், இப்படி ஒரு டேமை பயன்படுத்தி அடுக்கு மொழியில அதுக்கு ஒரு விளக்கம் தருவாங்க. அது உண்மை கிடையாது சார். இதுவரை நடந்த குண்டு வெடிப்புகள் இதுல இப்ப இவங்க பிடிச்சாங்கல்ல, பிடிச்சவங்க விடுதலை ஆயிருக்காங்க. ஆனா இந்த 4 நாள் ஒரு வாரம் இவங்க பரப்புனதுல முஸ்லீம் தீவிரவாதிங்கிறத மக்கள் மனதில் இவங்க எல்லாம் திருப்பி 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 பதிய வைக்கிறாங்க. இப்போ இவங்க விடுதலை ஆயிட்டாங்க. சரி, இப்ப புல்வாமா தாக்குதலின் போது 350 டன் வெடிகுண்டுடன் அந்த தீவிரவாதிகள் உள்ளுக்குள்ள வந்த போது அவர்களுக்கு உதவி செய்தவர், அவர்களுக்கு அந்த பாதுகாப்பு அதிகாரியாக இருந்த தேவேந்திர சிங் என்பவர் பெயர் அடிபட்டது. அந்த தேவேந்திர சிங்க்கு புல்வாமா தாக்குதல் என்று நீங்க எப்போல்லாம் சர்ச் பண்ணாலும் தேவேந்திர சிங் பேர் வராது, தேவேந்திர சிங் போட்டோவும் வராது.
ஏன்னா அவர் முஸ்லீம் கிடையாது. ஸோ முஸ்லீம் அல்லாத ஒருத்தர் தீவிரவாதத்துக்கு உதவி செய்திருக்கிறாரா, தீவிரவாதம் வருவதற்கு காரணமாக இருந்திருக்காரா, எதுவும் கிடையாது. ஆனால் தொடர்ச்சியாக பயங்கரவாதிகள் இந்த நாட்டை தாக்குவதற்கு அவர் உதவி செய்திருக்கிறார் என்பதற்கு 2-3 உதாரணங்கள் நடந்திருக்கு. 3-4 உதாரணங்கள். இப்படி இந்தந்த பேர் சொல்லி இந்தந்த தீவிரவாதிகளை அவர் கார்ல வச்சுக்க சொன்னாருன்னு பல வாக்குமூலங்கள், பல விஷயங்கள் நடந்திருக்கு. காஷ்மீர் காவல்துறை டிஜிபியில இருந்து பல்வேறு ஆதாரங்கள் வந்திருக்கு தேவேந்திர சிங்னு. ஆனா தேவேந்திர சிங் மீது தீவிரவாதி முத்திரையோ தீவிரவாதிக்கு உதவினார்கள்ங்கிற முத்திரையோ அதுக்கப்புறம் ஊடகங்களை வராது. ஜோதி மல்கோத்ராவா யாரோ ஒரு இந்து பேர், பாகிஸ்தானுக்கு ஆபரேஷன் சிந்தூரப்ப உளவு பார்த்தாங்கிற பேர் வந்துச்சு. இன்னொரு பேர் வந்துச்சு. ரெண்டு பேருமே முஸ்லீம் இல்ல, ரெண்டு பேருமே இந்து பேர். இது ஆனா நீங்க ஜோதி மல்கோத்ராவோ இல்ல வேற ஏதோ ஒரு பேரை கேட்டா தீவிரவாதிகள் அப்படிங்கிற மனம் உங்களுக்கு வராது. தீவிரவாதிக்கு உளவு பார்த்தது ஒரு முஸ்லீமா இருந்தா மட்டும்தான் உங்களுக்கு அது தீவிரவாதிக்கு உளவு பார்த்தான்னு மனசுல நிற்கும். ஆனா ஜோதி மல்கோத்ராங்கிறவங்க ரிப்போர்ட்டரா இருந்து பாகிஸ்தானுக்கு போய் உளவாளி வேலை பார்த்து பாகிஸ்தானுக்கு ஸ்பை பார்த்து நம்ம நாட்டை காட்டி கொடுத்துருக்குறாங்க, உங்களுக்கு தெரியாது. அந்த ஆபரேஷன் சிந்தூர்ல ஒரு முஸ்லீம் பெண்மணி தான் நடத்தி பாகிஸ்தானை கதிகலங்க வச்சுச்சுன்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனா அந்த பாகிஸ்தான் வழி நடத்தின அந்த மேஜரை என்ன சொல்லுவோம், பயங்கரவாதிகளின் சகோதரின்னு இவங்களே அவமானப்படுத்துவாங்க. இந்த நாட்டுக்காக உயிரை கொடுத்தாலும் சரி பயங்கரவாதிகளின் சகோதரி தான். சந்தேகத்தின் பேரில் அரெஸ்ட் ஆனாலும் முஸ்லிம் சகோதரர்கள் வந்து பயங்கரவாதிகள் தான். ஆனால் உறுதியே செய்யப்பட்டாலும் மல்டி கோத்ராவோ இல்லை வேற ஏதோ இந்து பேருடன் கூடிய யாரோ ஒருத்தர் கைது செய்யப்பட்டாலும் அவரை பயங்கரவாதின்னு திருப்பி திருப்பி நம்ம ஊடகங்களை பிரச்சாரம் செய்யாது. நம்ம மைண்ட்லயும் அவங்க பயங்கரவாதிங்கிற பேர் நினைவுக்கு வராது. தேவேந்திர சிங்கோ ஏதோ ஒரு மல்டி கோத்ராவோ ஏதோ ஒரு பேர் இந்து பேர் அவங்க தீவிரவாதிகளோட தொடர்பு இருக்காங்கன்னு 100 விழுக்காடு உறுதி செஞ்சதுக்கு அப்புறம் அந்த பேர் நமக்கு வராது. இவங்க தீவிரவாதத்தோட தொடர்புடையவர்கள் வராது. இப்ப கைது செய்யப்பட்டு விடுதலை செய்யப்பட்டவங்க நீங்க எப்ப பார்த்தாலும் இந்த படங்களை பார்த்தா இவங்க தீவிரவாதி தானே மைண்ட்ல பதிவு செஞ்சுட்டே இருப்பாங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய சினிமாக்கள், தொலைக்காட்சி தொடர்கள், பத்திரிகை முகப்பு செய்திகள், இதன் மூலமாக இவங்க தீவிரவாதி தான், விசாரணையில அவங்க விடுதலை ஆனாலும் அவங்க தீவிரவாதி தான் மைண்ட்ல பதிஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. நீங்க ஆனா குண்டு வைக்கிறதுலாம் முஸ்லீம் தானே, இதுல என்ன அப்படிங்கிற அந்த மைண்ட் செட் இருக்குல்ல. ஆனா நான் உங்கள்கிட்ட சொல்றேன், இதுவரையும் நம்ம நாட்டுல குண்டு வெடிப்புகள் நடந்த சில பட்டியலையும் அதில் செய்தவர்கள் யார் என்பதையும் நான் சொல்றேன். சுனில் ஜோஷி, மத்திய பிரதேச RSS பிரச்சார் பிரமுக், 1990 2003 வரை இருந்தவர். இவர் RSS குண்டு வெடிப்புல, RSS office எதிர் குண்டு வெடிப்புல இவர் பேர் அடிபட்டது. ஆனா இந்த பேரை கேட்ட நீங்க தீவிரவாதின்னு சொல்லுவீங்களா? சந்தீப் டாங்கே காஷியா, டாங்கே அப்பனா ஏதோ அங்க உள்ள ஒரு அப்பர் கேஸ்டா இருக்கும், இல்லாட்டி பிராமினா இருக்கும், அக்யூரேட்டா தெரியல. RSS பிரச்சார் பிரமுக், ஷாஜாபூர் மத்திய பிரதேசத்தை சேர்ந்தவர். தேவேந்திர குப்தா, ஜார்க்கண்ட் ஜமதரா RSS மாவட்ட பிரச்சாரகர். லோகேஷ் சர்மா, தேவ்கட் மத்திய பிரதேசம். சந்திரகாந்த் லாவே, ஜில்லா பிரமுக், ஷாகாபூர் மத்திய பிரதேசம். சாமியார் அசிமானந்தா, இவர் யாரும் உங்களுக்கு நல்லாவே தெரியும், மூத்த RSS தலைவர்கள். மாலேகான் குண்டுவெடிப்பு வந்து பல்வேறு குண்டுவெடிப்புல இவர் தான் அசிமானந்தா பேர்.
இந்த பேர் அசிமானந்தாங்கிற பேரை கேட்டால் தீவிரவாதிங்கிற பேர் உங்களுக்கு நினைவுக்கு வருமா? வராது. ஆனா அவங்க தீவிரவாத செயலை ஈடுபட்டிருக்காங்க, குண்டு வச்சு தகர்த்திருக்கிறாங்க. ராஜேந்திர சமுந்தர், இவர் RSS அமைப்பின் ஊடக செயற்பாளராக இருந்தவர். முகேஷ் வாசனி, குஜராத் மாநிலம் கோத்ரா கலவரத்துக்கு மூளையாக செயல்பட்டவர். கோத்ரா மாவட்ட RSS காரியகர்த்தா. பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகு நீண்ட நாட்களாக சிறையில் இருந்த இவர் நிரபராதி என்று சொல்லி விடுதலை செய்யப்பட்டார். பேர் என்ன? முகேஷ் வாசனி. இதெல்லாம் தீவிரவாதி பேரா மைண்ட்ல வராதுல. ராம் காலசங்காரா, இவர் RSS காரியகர்த்தா. கமல் சவுகான், சாமியார்னி பிரக்யா சிங், எல்லாருக்கும் தெரியும். இவங்க வந்து ரொம்ப துணிச்சலா RSS கருத்தை, இந்துத்துவாவை வெளிப்படையா பேசுறவங்க. இவங்க குண்டுவெடிப்பு இதெல்லாம் ஈடுபட்டவங்க. ராஜேந்திர சௌத்ரி, ராம்பலாக் தாஸ், லட்சுமன் தாஸ் தன்சிங், ராம் மனோகர், குமார் சிங், தேஜ்ராம், சந்தீப் உபாத்யா, சரண் உபாத்யா, ரெண்டு பேரும் சகோதரர்கள். ராகுல் பாண்டே, உமேஷ் தேஷ் பாண்டே, சஞ்சய் சௌத்ரி, அபினவ் பாரத்துங்கிற அமைப்பை சேர்ந்தவர். ஹிமான்சு பான்சே, அபினவ் பாரத்துங்கிற அமைப்பை சேர்ந்தவர். இப்படின்னா ஒரு பட்டியல் போய்கிட்டே இருக்கு. இவர்கள்லாம் RSS அமைப்பை சேர்ந்தவர்கள், குண்டுவெடிப்பில் ஈடுபட்டவர்கள். இவர்கள்லாம் பத்திரிகைகள் எந்த அளவுக்கு இந்த பேர்கள்லாம் குண்டு வச்சவங்கன்னு உங்களுக்கு பிரபலப்படுத்தப்பட்டிருக்கு. ஆனா தப்பே செய்யலைனாலும் முஸ்லீம்கள் கைது செய்யப்பட்டு இவர்கள் தீவிரவாதிகள் என்று குறைந்தபட்சம் ஒரு மாசம் நம்ப வைக்கப்பட்டு அப்புறம் விசாரணை நடந்து அவங்க விடுதலை ஆறாங்க. ஆனா அதுக்கப்புறம் வைத்தவர்கள் அவர்கள் தான் அப்படிங்கிற மனநிலையிலிருந்து மாறுவதில்லை. இப்ப நான் சொன்ன ஏன் இந்த பேரெல்லாம் வாசித்து காமிச்சேன்னா, இவங்கெல்லாம் தீவிரவாத செயலில் ஈடுபட்டவங்கன்னு சொன்னா நீங்களே நம்ப மாட்டீங்க. எவ்வளவு எவ்வளவு உதாரணங்கள் இருந்துட்டே இருக்கு. விக்ரம் பாவே, ராஜேஷ் கட்கரி போய்கிட்டே இருக்கு. பல்வேறு விஷயங்களை 2013க்கு பிறகு பெரிய பயங்கரவாத தாக்குதல் நடக்கவில்லை என்ற ஒன்றிய ஆளுங்கட்சி சொன்னது. ஆனால் 2014 கர்நாடகா கெம்பகவுடா சர்வதேச விமான நிலையத்தில் குண்டுவெடிப்பு, உதம்பூர் ஜம்மு காஷ்மீர் பயங்கரவாதிகள் PSF படைவாளர்கள் மீது குண்டுவெடிப்பு, பதான்கோட் தாக்குதல், பதான்கோட் பஞ்சாப் இந்திய விமானப்படை நிலைய தாக்குதல், எவ்வளவு எவ்வளவு பயங்கரவாத தீவிரவாத செயல்கள் இந்த கவர்மெண்ட் வந்து வந்து நடந்திருக்கு. ஆனா இவங்க காங்கிரஸ் கவர்மெண்ட் நடந்தா மட்டும்தான் பேசுவாங்க, தீவிரவாதத்தை ஒழிச்சிட்டோன்னு சொல்லுவாங்க. அப்புறம் பயங்கரவாத செயல் நடந்த உடனே தீவிரவாதிகளை விட்டு விட மாட்டோங்குவாங்க. அப்புறம் யாரையாவது ஒரு முஸ்லீம் அரெஸ்ட் பண்ணுவாங்க, அப்புறம் விசாரணையில வெளியே வருவாங்க. RSS காரங்கன்னு கண்டுபிடிக்கப்பட்டா அந்த பேர் வெளியே வராது, அது யாருக்கும் தெரியாது. இந்த மாதிரி இன்னும் இதுவரை எத்தனை நடந்திருக்கு. அது மட்டும் இல்லை, இதெல்லாம் யார் சொல்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாடு முழுவதும் குண்டுவெடிப்பு நடத்துவதற்கு RSS அமைப்பு குண்டு தயாரிக்கும் பயிற்சி அளித்தது. மும்பை சிறப்பு நீதிமன்றத்தில் RSS முன்னாள் ஊழியர் யஷ்வந்த் ஷிண்டே வாக்குமூலம். 2000 ஆண்டு தொடக்கத்தில் காஷ்மீர் மாநிலம் ஜம்முவில் இந்துத்துவாவினருக்கு இந்திய ராணுவ வீரர்கள் ஆயுத பயிற்சி அளித்ததாகவும் இந்த யஷ்வந்த் ஷிண்டே சொல்லியிருக்கார். இவர் RSS car, வாக்குமூலத்துல சொல்லியிருக்கார். இத்தனை குண்டுவெடிப்புகளை RSS ஈடுபட்டிருக்கு, நாங்களே ட்ரைனிங் தந்திருக்கோம் அப்படின்னு.
ஆனா இந்த செய்தியெல்லாம் எங்க பரவும்? RSS என்றால் தீவிரவாதிகள் ஈடுபட்டிருக்காங்க, பயங்கரவாத செயல்களில் இந்த அமைப்பு ஈடுபட்டிருக்குன்னு எத்தனை பேர் பேசுறாங்க, எத்தனை செய்திகள் அதை வெளிப்படுத்துறாங்க? யாராவது ஒரு முஸ்லீம் தான் செஞ்சிருப்பாங்க. என்னை பொறுத்தவரையும் முஸ்லீமோ இந்துவோ செஞ்சவன் டெரரிஸ்ட், தண்டிக்கப்பட வேண்டியவன். ஆனால் நீங்க முஸ்லீம்கள்ங்கிற அந்த முன்முடிவோட பாக்குறதுனால இப்ப பாருங்க, நீங்க 4 பேரை கைது செஞ்சிருக்கீங்க, அதுல 3 பேர் டாக்டர்ஸ், இவங்க யாருமே அதில் ஈடுபடலன்னு இப்ப விடுதலை ஆயிருக்கிறாங்க. ஆனா அவர்கள் மீது விழுந்த கரை கரை தான். முஸ்லீம் தானே, செஞ்சாலும் செஞ்சிருப்ப, ஒருவேளை உதவி இருப்ப, இப்படிதான் அந்த சமூகம் பார்க்கும். ஏங்க, காஷ்மீர்ல அந்த தாக்குதல், அந்த புல்வாமா தாக்குதல் நடந்த உடனே அங்க உள்ள குதிரை ஓட்டுல காஷ்மீரிலிருந்து எல்லாரையும் பார்த்து நீ இந்திய நிரூபி, தேசபக்தி நிரூபி, அப்பாவி காஷ்மீர் மக்கள், ஏன்னா அவங்க முஸ்லீம்ங்கனால இந்த தீவிரவாத தாக்குதலை நீ கண்டிக்கிறியா கண்டிக்கிறியா, ஜெய் பாகிஸ்தானா ஜெய் இந்தியான்லாம் சொல்லி போய் அந்த அர்ணாப் கோஸ்வாமி டிவி பேட்டி எடுக்கல. இதெல்லாம் எவ்வளவு மோசமானது, இந்த நாட்டின் மைந்தர்களை அவமானப்படுத்தல. ஏன்னு கேட்டா அவங்க முஸ்லீம். ஆனா அந்த முஸ்லீம் குதிரை ஓட்டுறவங்க தான் பல இந்துக்களை காப்பாத்திட்டு உயிரை விட்டுருக்காங்க. அதை பத்தி பேசுறதுல அவங்களுக்கு எந்த கௌரவமும் செய்யல. இப்படி எவ்வளோ விஷயம், இன்ஷா அல்லான்னு சொன்னவன் தான் எங்களை காப்பாத்துனாங்கன்னு அந்த இந்து சுற்றுலா பயணிகள் இந்து மதத்தை சேர்ந்தவங்க சொன்னாங்க. ஆனா இவங்க என்ன சொன்னாங்க, வந்தவெல்லாம் முஸ்லீமு இந்துவை கொன்னான்னாங்க. வந்தவன் தீவிரவாதி நம்ம இந்தியர்களை கொன்னான்னு சொல்லல, வந்தவெல்லாம் முஸ்லீமு இந்துக்களை கொன்னான்னு அதை ப்ரொஜெக்ட் பண்ண பார்த்தாங்க. இப்போ வரையும் அவங்க எப்படி உள்ள வந்தாங்கன்னு தெரியல, என்ன நடந்துச்சுன்னு தெரியல. இதே மாதிரி புல்வாமா அட்டாக் நடக்க போகுது, சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் நடக்க போகுதுன்னு அர்ணாப் கோஸ்வாமி வாட்ஸ்அப் சேட்ல அதெல்லாம் இருக்கு. ஒரு டிஆர்பி ரேட்டிங் ஒரு மேனேஜரோட, அவர் பேரு குப்தா தாசா ஏதோ ஒன்று, அவரோட சேட் பண்ணும்போது ஒரு பெரிய அட்டாக் நடக்க போகுது, அதை நாங்கள் லைவா எடுக்க போறோம், பயங்கரமா ரேட்டிங் வரும்னு அவர் பேசுனது பதிவாயிருக்கு. மகாராஷ்டிரா போலீஸ் இதுல கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. ஆனா நீங்க அர்ணாப் கோஸ்வாமி மீது அதுக்கப்புறம் என்ன விசாரணை நடந்தது? ஒன்றும் கிடையாது. இந்த மாதிரி நம்ம ராணுவ வீரர்களை பகல்காம் தாக்குதல் நடத்த போறாங்கன்னு காஷ்மீர் ஆளுநர் மாலிக் வந்து சொல்றாரு, இந்த மாதிரி நடக்க போகுதுன்னு. அதெல்லாம் கிடப்புல போடுங்கன்னு modi சொன்னாருன்னு சொன்னாரு. அதுக்கப்புறம் என்னாச்சு? ஒரு RSS காரரு ஒரு காஷ்மீர் ஆளுநரே சொல்றாரு, அவங்கள வந்து ஃப்ளைட்ல அனுப்புங்க, பஸ்ல அனுப்பாதீங்க, ஏதோ நடக்க போகுதுன்னா பரவாயில்ல இருக்கட்டும், நீங்க கண்டுக்காதீங்க, கிடப்பில் போடுங்கன்னு modi சொன்னதா அவர் சொல்றாரு. அதற்கு எந்த ரிப்ளையும் இல்லை. அப்ப இத்தனை இந்து பேர்கள் இதுல ஈடுபடுது, இதுல அடிபடுது. ஆனால் அதெல்லாம் தொடர்ச்சியா இருக்காது, விசாரணையில நம்ம மனதில் பதிவதில் இருக்காது. தெரிஞ்சோ தெரியாமலோ முஸ்லீம் பேர் வந்துட்டா இவங்க தீவிரவாத செயல் செஞ்சாங்கிறது கன்ஃபார்ம் பண்ணிடுவோம். ஒரு விசாரணை தொடங்குறதுக்கு முன்னாடியே முன்முடிவோட நீ செஞ்சிருப்ப, ஏன்னா நீ தாடி வச்சிருக்க, ஏன்னா நீ குல்லா வச்சிருக்க, ஏன்னா நீ பருதா போட்டிருக்க அப்படிங்கிற அந்த முன்முடிவின் அடிப்படையில் மட்டுமே பல இஸ்லாமியர்கள் சிறையில் இருக்கிறார்கள். பல இஸ்லாமியர்கள் பல ஆண்டுகள் சிறையில் இருந்து வாழ்க்கையை இழந்ததுக்கு அப்புறம் வெளியே வந்திருக்கிறாங்க. ஆனா எல்லாம் முடிஞ்சு 15-20 வருஷம் கழிச்சு இதில் இவங்க செய்யலை அப்படின்னு மாதிரி நிறைய வெளியே வந்து அவங்க வாழ்க்கையை வீணா போயிருக்கு. இதுலயே அப்படிதான், எந்த ஒரு தொடக்க காலத்திலேயே முஸ்லீம்ங்கிற ஒரே காரணத்துக்காக அந்த முகாந்திரத்தை வச்சு இப்போ 4-5 பேரை கைது செஞ்சு இப்போ அவங்க மீது எந்த குற்றமும் இல்லை, அவங்க விசாரணையில அவங்களுக்கு எதுவும் தொடர்பு இல்லைன்னு வெளியே வந்துருக்கு.
அப்ப இந்த முன்முடிவு தான் ஆபத்து. பயங்கரவாதத்தை விட ஆபத்து எது தெரியுமா? இந்த மதத்தை சேர்ந்தவன் கண்டிப்பா தீவிரவாதியா மட்டும்தான் இருப்பான் அப்படின்னு சொல்றதுதான். ஆனா ஒருபோதும் இஸ்லாமிய அமைப்புகள், இங்க இஸ்லாமியர்கள் பேசும்போது முஸ்லிம்கள் இந்துக்கள் தீவிரவாதிங்கிற வார்த்தையை பயன்படுத்துவதில்லை. ஆனா வலதுசாரியினர் முஸ்லிம்ஸ் பயங்கரவாதத்தோடு தொடர்புடையவர்கள்ங்கிறத பதிவு செய்யறது, அந்த அடையாளங்களோடு இருப்பது தீவிரவாதியா இருப்பான்னு வெளியே பரப்புறது, அந்த சந்தேகத்தின் அடிப்படையில் தான் இப்ப அப்பாவிகளை கைது செஞ்சு அவங்க வெளியே வந்திருக்கிறாங்க. அப்ப இந்த மனநிலை தாங்க பெரிய ஆபத்து நமக்கு. குண்டு வைக்கிறதோட ஆபத்து. பிறப்பால் ஒருத்தன் முஸ்லீமா இருந்தா அவன் குண்டு வைக்கிறவனா இருப்பான், அதுவும் ஒரு காஷ்மீர்காரனா இருந்தா அவன் தீவிரவாதியா தான் இருப்பாங்கிற அந்த மனநிலை இருக்கு பாருங்க. இதுதான் பயங்கரவாதத்தை விட மிகப்பெரிய வெடிகுண்டா நம்ம இந்திய மனங்களை பதிஞ்சிருக்கிறது. இன்னும் இந்த மனநிலைக்கு இன்னும் எத்தனை அப்பாவிகள் பலியாக போறாங்க அப்படிங்கிற கேள்வியை தான் நம்ம திருப்பி திருப்பி கேட்கணும். அதனாலதான் அந்த RSS தொடர்புடைய விஷயங்கள், RSS காரர்கள் கொடுத்த வாக்குமூலங்களை திருப்பி திருப்பி மக்கள் மனதில் பதிவு செய்ய வேண்டியது இருக்கிறது. இந்து, கிறிஸ்டின், முஸ்லீம்ங்கிறது அல்ல பிரச்சனை. இங்க தப்பு செஞ்சவன் குண்டு வச்சவன் தண்டிக்கப்படணுங்கிறது மட்டும்தான் நம்ம நோக்கமா இருக்கிறவே ஒழிய, குறிப்பிட்ட மதத்தை சேர்ந்தவன் தப்பு செஞ்சு மட்டும்தான் செய்வான், குண்டு மட்டும்தான் வைப்பான் என்று சிந்திப்பதும் சிந்திக்க வைப்பதும் மிகப்பெரிய ஆபத்து அப்படிங்கிறத மீண்டும் ஒரு முறை இந்த சம்பவம் எடுத்துரைத்திருக்கிறது. அதை எடுத்துரைக்கவே இந்த காணொலி. இது போன்ற அரசியல், சமூகம், சினிமா, பொருளாதாரம், சட்டம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேருவதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.